வீட்டுக்கு வர்ற ஆண் தெய்வத்தோட பெண் தெய்வத்தோட அறிகுறி. என் சாமி ஆண் தெய்வம் என் வீட்டுக்கு வருதுங்க, பெண் தெய்வம் என் வீட்டுக்கு வந்தா எது மாதிரியான அறிகுறி நடந்தது உண்மையா அன்பர்கள் கண்ணில் காட்டினதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, ஒரு சாமியாடி, புது சாமியாடி, புதுசாக அப்போ தான் அவருக்கு சாமி வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டாரு, விரதம் கிரதம் முடிச்சு திருவிழா எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த ஒரு 14ஆம் நாள் அவருக்கு ஒரு கனவு வருது. எது மாதிரி கனவு வருது அப்படின்னா, அந்த சாமி என்ன பண்ணுது, அந்த எல்லையில் இருக்க ஒரு அண்ணன் தம்பி தெய்வம் வேகமாக அவர் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து தம்பி வீட்டுக்கு வெளியே நின்றுக்கிட்டாரு, அண்ணன் அந்த தெய்வம் உள்ளே போகுது. உள்ளே போய் அந்த சாமியாடி இருக்காருல்ல, அந்த சாமியாடி படுத்திருக்காரு, தட்டி எழுப்புது, ஏப்பா ஏய் எந்திரி அப்படிங்கிறாரு. அவர் வேகமாக எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்படி, என்னப்பா அதிகாரத்தை ஏற்றுக்கிறியா, பொறுப்பை ஏற்றுக்கிறியாடா, என் எல்லையில் எனக்குன்னு ஒரு சில அதிகாரம் பொறுப்பு இருக்குடா, அதை நீ ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு தெரிஞ்சு வச்சுல, வந்தது சாமி, நம்ம மேலே வந்த சாமி தான், நம்மகிட்ட அதிகாரம் கேட்குது அப்படின்னு, ஐயா இது எனக்கு கிடைச்ச பாக்கியம், நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறேன் ஐயா அப்படின்னு சாஸ்தாங்கமாக அவருடைய காலில் கீழே விழுகிறார். விழுந்த உடனே அவரை தட்டி எழுப்பி நல்லா ஒரு அவருடைய அந்த என்ன சொல்றது அப்படின்னா, ஆண்கள் வந்து அந்த இது அந்த காலத்தில் அந்த பெல்ட் அணிஞ்சிருப்பாங்க அந்த இடுப்பில். அந்த பெல்ட்ல இருந்து என்ன பண்றாரு, கொஞ்சம் விபூதி எடுத்து நெத்தியில் அவருக்கு பூசி, சரிப்பா நீயே உனக்கு பரிபூர்ணமான ஒரு அதிகாரத்தையும் பொறுப்பையும் உனக்கு நான் கொடுக்குறேன்டா, நீயே என்னையும் நீ நினைச்சு வரணும், அதே சமயம் என் பேரையும் நீ நல்லபடியாக காத்து வரணும் அப்பான்னு விபூதியை போட்டு வீட்டுக்கு அவர் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு. தம்பி வீட்டுக்கு வெளியே நின்ன தம்பியும் ரெண்டு பேரும் அப்படியே அவங்க இருக்கிற அந்த குலசாமி எல்லையை பார்த்து அந்த திசை பக்கம் நடந்து போகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு உடனே முழிச்சுக்கிறார். முழிச்சதுக்கப்புறம் என்ன இவ்வளோ ஒரு அற்புதமான கனவு வந்துச்சு, நம்ம சாமி வந்து நம்மகிட்ட அதிகாரத்தை ஏற்றுக்கிறியான்னு கேள்வியை கேட்டு விபூதியை போட்டு, நம்ம சாமி இந்தப்பா நீ ஏற்றுக்கப்பா, என் பேரையும் அதே சமயம் என் பொறுப்பு என் அதிகாரத்தை நீ நல்லபடியா நீ கட்டுக்காத்து வாடான்னு நமக்கு ஒரு வாக்கை கொடுத்துட்டு போகுதே அப்படின்னு அவருக்கு ரொம்ப நல்ல மகிழ்ச்சி. அங்கே என்ன ஒரு அதிசயம் நடக்குது அப்படின்னா, அந்த சாமி அந்த கனவுல வந்த நாள்ல இருந்து அடுத்த 3 மாசம் அந்த வீட்டுல விபூதி வாசம், யாரு வந்தாலும் கம கம கமன்னு விபூதி வாசம். இதுக்கு முன்னாடி அந்த அளவு இல்லை. ஆனா இப்ப அந்த சாமி வந்து அந்த கனவுல காட்டினதுக்கு அடையாளமா, அந்த சாமி வந்ததுக்கு அடையாளமா அடுத்த 3 மாசம் யார் வீட்டுக்குள்ள வந்தாலும் விபூதி கம கம கம, சாமி வந்தா சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், விபூதி வாசம், பன்னீர் வாசம், அக்தர் வாசம், சம்மங்கி வாசம் அப்படின்னு வாசம் படிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது உண்மைங்க, சத்தியமான உண்மை. அந்த வீட்டில் அந்த சாமி வந்ததுக்கு அடையாளமா அடுத்த அந்த 3 மாசமா அந்த வீட்டில் விபூதி வாசம் அழகா அப்படியே மணக்குது.
அவர் அந்த சாமியாடியும் அப்படியே அந்த விபூதி வாசத்தை நுகர்ந்து ரொம்ப ஒரு பூரிச்சு போறாரு. அதே சமயம் அந்த 3 மாசத்துல அந்த இடத்துல அந்த தெய்வ சக்தி துடிகொண்டு பேச ஆரம்பிக்குது. அவர் மேலையும் அந்த எல்லையிலையும் அந்த விபூதி வாசத்துக்கே மக்கள் ஓடி வர்றாங்க. ஐயா நான் ஒரு சாமி ஆடிட்டு போனேன், வீட்டுக்குள்ள போனாலே குமு குமு குமுன்னு விபூதி வாசம் வருதப்பா, நல்ல ஒரு தெய்வத்தை உணர முடியுது, வாங்க நம்ம அவர்கிட்ட போய் சாமி கேட்போம்னு கூப்பிட்டு வர்றாங்க. அந்த அளவு விபூதி வாசம். ஏன்? தெய்வம் வந்ததுக்கு அடையாளம், அங்க அடையாளம் அந்த வாசம். இப்படித்தான் உண்மையான சாமி வந்துச்சு நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா, இது மாதிரி ஆண் தெய்வம் வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா பெரும்பாலும் குலதெய்வம் அதிகமா விரும்பி அதிகமா எடுத்துக்கிறது என்ன தெரியுங்களா? விபூதி. விபூதி தான். ஒரு ஒரு பூக்கட்டி போட்டு பார்க்கும்போது நல்லது நடக்கணும்னா விபூதியை கேட்பாங்க, வெள்ளையை கேட்பாங்க. ஏன்? அந்த தெய்வம் ஆண் தெய்வங்களுக்கு பிடிச்ச அந்த விபூதியை கேட்பாங்க. அந்த அளவு விபூதியோட மகத்துவம் ஆண் தெய்வங்களுக்கும். சரிங்க, இது ஆண் தெய்வம் வீட்டுக்கு வர்ற அறிகுறி. பெண் தெய்வம் வீட்டுக்கு வர அறிகுறி என்ன தெரியுமா? இதே மாதிரி தான் ஒரு அம்மா பெண் தெய்வத்தை சுமக்குது. அந்த அம்மாவுக்கு புதுசாக சாமி வந்திருக்கு, அந்த அம்மா வீட்டில் படுத்திருக்கு. இதே மாதிரி இரவு தான் சாமி புதுசாக வந்ததுக்கு அப்புறம் அப்போ என்ன ஆகுது, அந்த அம்மாவுக்கு இதே மாதிரி ஒரு கனவு. எப்படி ஒரு கனவு அப்படின்னா, 2 பேர் இதே அண்ணன் தம்பி தெய்வம் 2 பேர் முன்னாடி வர்றாங்க. அவங்களுக்கு நடுவில் ஒரு பெண் தெய்வம், ஒரு சின்ன ஒரு 8 வயசு ஒரு குழந்தை, ஒரு சிறுமி வருது. எப்படி பட்டு பாவாடை பட்டு சட்டை கட்டி நெத்தி நிறையா பொட்டு வச்சு ரெட்டை சடை போட்டு அதில் மல்லிகை பூ வச்சு, எப்படி சொல்லுது அப்படின்னா நல்லா காலில் நல்லா முத்து போட்ட நல்லா கொலுசை வச்சு சலக் சலக் வருது. இதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பி காவலுக்கு 2 தெய்வம் வருது. 2 தெய்வம் அவங்கள அழைச்சி வர்றாங்க. அப்போ அழைச்சி வரும்போது என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே வந்தனையுமே வீட்டு நில வாசல்ல தம்பி நிற்கிறாரு, உள்ளே போறாரு யார், அண்ணன். உள்ளே போய் வீட்டுக்கு உள்ளே போன உடனே உள்ளே போய் ஒரு ஏற இறங்க பார்க்குறாரு. வீட்டை அப்படியே போய் அந்த கன்னி மூலை ஈசானி மூலை அந்த அம்மா படுத்திருக்கு. அப்படியே அவர் உள்ளே போய் பார்க்குறாரு. ஏன் என் தங்க ஏன் இந்த எல்லையில வந்து நிற்க போதப்பா, வாசம் பண்ண போதப்பா, இந்த எல்லையில இருக்க போதப்பா, இந்த எல்லையில இருக்கிற ஒரு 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 சாமியாடி மேல ஒரு பெண்மணி மேல அந்த சாமி மிதிக்க போகுதப்பா, அந்த எல்லையை நாம பாதுகாத்து நம்ம சரியா பார்த்து கொடுக்கணும்டான்னு அந்த சாமி என்ன பண்ணுது, உள்ள அப்படியே கன்னி மூலை ஈசானி மூலை எல்லாம் ஒரு சுத்தி சுத்தி வந்து அதுக்கப்புறம் வெளியே வந்து தாயே உள்ள வா அப்படின்னு அழைக்கிறார். யாரா? அந்த பெண் தெய்வத்தை. அப்ப அந்த அம்மா வேகமா வலது காலை அப்படியே அந்த சலங்கை முத்தோட அப்படியே வலது காலை தூக்கி சலக்கு சலக்கு சலக்குன்னு அப்படியே அந்த அம்மா உள்ள வீட்டுக்குள்ள வந்து அந்த அம்மா படுத்திருக்குல, அந்த அம்மா படுத்திருக்க அந்த அம்மாவை பார்த்து அப்படியே ஒரு பொன் சிரிப்பு சிரிச்சுட்டு வேகமா அந்த அம்மா பூஜை ரூமுக்குள்ள போய் அந்த அம்மா உள்ள உட்காரு. உட்காந்த உடனே அண்ணனும் தம்பியும் அந்த அம்மாவை பார்த்துட்டு, சரிப்பா நீ பார்த்துக்க, உன் வாகனத்தை நீ பார்த்துக்க, உன் சாமியாடி நீ பார்த்துக்க, உனக்கு அண்ணன் தம்பி நாங்கள் காவலா நிற்கிறோம் ஆத்தா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த அந்த அம்மாவுக்கு அந்த இடத்துல ஒரு தைரியத்தை ஊக்கத்தை கொடுத்துட்டு அந்த அம்மா படுத்திருக்க அந்த அம்மாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த அண்ணன் தம்பி தெய்வம் ரெண்டு பேரும் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. இந்த அம்மாவுக்கு கனவு முழு அதாவது தெரிஞ்சு எந்திரிச்ச உடனே ஆஹா இவ்வளவு அழகான ஒரு கனவு வந்துருச்சே அப்படின்னு வேகமா போய் ஒரு சூடத்தை பொருத்தி நல்லா வந்த தெய்வத்தை வரவேற்கிறதுக்கு சாட்சியா ஊக்கத்தை கொடுக்கறது ஒரு சூடத்தை பொருத்தி நல்லா தீபாராதனை அழகா அந்த அந்த நேரத்துல காட்டிட்டு நெத்தி நிறையா விபூதி எடுத்து சந்தன குங்குமத்தை வச்சுட்டு அந்த அம்மா மகிழ்ச்சியோட அன்று இரவு உறங்க போறாங்க. இதுதாங்க ஆண் தெய்வம் பெண் தெய்வம் வர்றது, சாமி வீட்டுக்கு வந்துடுது அறிகுறி தான். எப்படி இது மாதிரி தாங்க இருக்கும், இது மாதிரி தான் காட்டி கொடுக்கும். நான் உன் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், உன் கூட இருக்கேன் பாரு அப்படிங்கிற மாதிரி படம் போட்டு காட்ட மாதிரி காட்டுங்க. அதெல்லாம் இதெல்லாம் ஒரு சில சான்றுகள், அறிகுறிகள். அப்பெல்லாம் பொத்தா பொதுவாக பேசிடுவாங்க, ஏய் என்னப்பா நீ சாமி கும்பிட்டுருக்கீங்க, சாமி எங்கே இருக்கு, அந்த சொல்லெல்லாம் வெற்று சொல், அதெல்லாம் கடந்து வந்துருங்க. தெய்வம் 100க்கு 100% முழுமையா இருக்குன்னு ஊக்கமாக நம்புங்க. அதுக்கெல்லாம் சான்றுங்க, இது சான்று. இதெல்லாம் வந்து என்னுடைய கற்பனைக்கு நான் சொல்றேன்னு மட்டும் தயவு செய்து நினைச்சிடாதீங்க. உண்மையா நடந்தது, நம்ம அன்பர்களுக்கு நடந்தது, சாமியாடிகளுக்கு நடந்தது. தெய்வத்தோட சக்தியை பாருங்க, அந்த வாசத்தை பாருங்க, அந்த சலங்கை, அந்த கொலுசு சத்தத்தை பாருங்க. ஒரு பெண் தெய்வத்துக்கு எப்படி காவலா ரெண்டு ஆண் தெய்வம் வருதுன்னு பாருங்க. அதுல ஏன் ஒருத்தர் வெளியே நிற்கிறார், வாசப்படியில நிற்கிறாரு? ஒரு ஆண் தெய்வம் வரும்போது ஒருத்தர் வாசப்படியில நின்னாரு, பெண் தெய்வம் வரும்போது ஒருத்தர் வாசப்படியில. காரணம் பாதுகாப்பு. வலப்பக்கம் இடப்பக்கம் நிற்கிற அந்த ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்களுக்கு இருக்கிற எங்க பார்த்தாலும் ஒரு பெண் தெய்வம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு காவல் தெய்வம் இருக்கும். ஆண் தெய்வம் ஒரு அருவா மட்டும் இருக்கும். அந்த இடத்துல ஒரு பட்டு துணி ஏதாவது ஒன்று அந்த இடத்துல அந்த சாமிக்கு உகந்தப்பட்டது அந்த இடத்துல இருக்கும். ஏன்? அந்த தெய்வத்துக்கு காவல் தெய்வமா இருக்குது. இதெல்லாம் உண்மையான ஒரு சான்றுகள். அதனால அன்பர்கள்ட்ட ஆண் தெய்வம் பெண் தெய்வம் வீட்டுக்கு வந்தா எது மாதிரி அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.